Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆயிரம் ரூபா குறித்து ஒரு சூப்பரான அறிவிப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் நம்ம நிதியமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இதில் முக்கியமாக பார்க்க போனோம்னா, அது இந்த ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதிய பயனாளிகள் சேர்க்கறது குறித்தும் திட்ட விரிவாக்கம் குறித்தும் தொகை உயர்வு குறித்தும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய பயனாளிகளுக்கான விண்ணப்பம் குறித்தும் ஆல்ரெடி அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நிராகரிக்கப்பட்டவங்க, அது மட்டும் இல்லாமல் விடுபட்டவர்கள், ஸோ இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை நேற்று அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். பெண்களுக்கு தமிழ்நாடு பட்ஜெட்டில் சூப்பர் செய்தியை வழங்கியுள்ளார் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு. இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாத பெண்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம், இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என அறிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட் இன்று சட்டசபையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக தாக்கல் செய்யப்படும் முழு பட்ஜெட் என்பதால் சரவடி அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக பெண்களுக்கு அரசு தரும் மாதாந்திர உரிமை தொகை தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் வருகிறது. தேர்தலுக்கு முன்பு இடைக்கால பட்ஜெட்டை தான் இந்த அரசு தாக்கல் செய்ய முடியும். எனவே தற்போது தமிழக அரசு தாக்கல் செய்யும் பட்ஜெட்டு தான் முழுமையாக இருக்கும். அதனால் இந்த பட்ஜெட் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த பட்ஜெட்டில் மக்களை கவரும் வகையில் பல்வேறு புதிய திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு தீட்டி வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே உள்ள திட்டங்களில் முக்கியமான திட்டமான மகளிர் உரிமை தொகை இந்த பட்ஜெட் மூலம் அதிகரிக்கப்படுமா? உரிமை தொகை பெறுவோரின் எண்ணிக்கை உயர்த்தப்படுமா? இலவசமாக பெண்கள் பயணிக்கும் பஸ்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படுமா போன்ற எதிர்பார்ப்புகளை பெண்கள் மத்தியில் பட்ஜெட் எழுப்பியுள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட பல்வேறு அம்சங்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக திமுக அரசு கூறி வருகிறது. மீதமுள்ள திட்டங்கள் குறித்து அறிவிப்புகள் இன்றைய பட்ஜெட்டில் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகை பயனாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பது தொடர்பான அறிவிப்பும் மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்தி தருவதற்கான அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. முதியோர் உதவித்தொகை, கைம்பெண்களுக்கான உதவித்தொகை உள்ளிட்ட சமூக நலத்திட்டங்களுக்கான உதவித்தொகை அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது. இதில் விடுபட்ட அனைத்து மகளிருக்கும் உரிமைத் தொகை வழங்கப்படும் என தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். அதற்கான அறிவிப்பு இன்றைய பட்ஜெட்டில் வெளியாக இருக்கிறது. இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாத பெண்கள் புதிதாக விண்ணப்பிக்கலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதியவர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு ரூபாய் பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் வழங்கப்படும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமாக மாதந்தோறும் வழங்கப்படும் வரும் ஆயிரம் ரூபாய் தொகையை மேலும் உயர்த்தப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ இதில் மெயினாக நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போகணும்னா, இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரை யாரெல்லாம் பயனாளிகள் பெற்று வந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ, இதில் முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, ஆல்ரெடி அப்ளை பண்ணி இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆனவங்களாக இருக்கட்டும், ஸோ விடுபட்டவர்களாக இருக்கட்டும், ஸோ அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறதா அதை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அப்போ அவங்க மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புதிய விண்ணப்பத்தில் இந்த வருடத்துக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த தொகையை உயர்த்தப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் புதிய அறிவிப்பு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கான முழுமையான அறிவிப்பை நம்ம துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னும் கூடிய விரைவில் அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியாகி இருக்குது. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலிமா எனக்கு வேற ஏதாவது அப்டேட் தெரிய வந்ததுன்னா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் வரதான் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.